எழுபத்தி இரண்டாயிரம் நாடி நரம்புகளில் உள்ள கர்மாக்களை களைய அன்னை சகுந்தலா அவர்கள் நடத்தும் ஆன்லைன் முத்திரை வகுப்பில் இணைவோம். தொடர்புக்கு கீழே உள்ள எண்களை அணுகவும் அல்லது வாட்ஸ்அப் குரூப்பில் இணையலாம்.
நாம் தமிழர் கட்சிக்கு மாநில கட்சி என்ற அங்கீகாரம் கிடைத்திருப்பது தமிழின அரசியல் வரலாற்றில் ஒரு புத்தெழுச்சி பாய்ச்சல் என்று அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சமீபத்தில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் தனித்து போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி எட்டு புள்ளி இரண்டு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறது. இந்த தேர்தலில் வெற்றி பெறவில்லை என்றாலும் கணிசமான வாக்குகளை பெற்று மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருப்பது மகிழ்ச்சியை தருகிறது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் முறையாக தேர்தலில் போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி எட்டே ஆண்டுகளில் மாநில கட்சியாக பரிணமித்திருப்பது தமிழின அரசியல் வரலாற்றில் ஒரு புத்தெழுச்சி பாய்ச்சல் என்று பெருமிதம் தெரிவித்துள்ளார். மேலும் சின்னம் பறிப்பு, அதிகார முறைகேடு, அரசியல் நெருக்கடி என பல அடக்குமுறைகளை தாண்டியும் சாதி, மதம், மது, பணம் என புரையோடி போன சமூக தீங்குகளை கடந்தும் நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கும் வாக்குகள் பெரும் ஜனநாயக மறுமலர்ச்சி என்று அந்த அறிக்கையில் Seeman குறிப்பிட்டுள்ளார். இந்த தேர்தலில் பெற்ற மாநில கட்சி அங்கீகாரத்தை ஊக்கமாக கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க நாம் தமிழர் கட்சியினர் உறுதியேற்க வேண்டும் என்று Seeman வலியுறுத்தியுள்ளார்.